அனைவருக்கும் முதல் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, குற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் வெற்றியார் பேணிக்கொள் என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது வந்துள்ள துன்பத்தை போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாக கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு உரையாற்றியிருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை இங்கே சொல்லியிருக்கிறீர்கள். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான பெருமை என்பது எங்களுடைய இடத்தில் இந்த நல்ல நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பதற்கு அந்த பெருமையை தந்ததற்கு முதலில் இந்த ஆணைக்குழுவுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இங்கே பேசி எங்களுடைய இணை இயக்குனர் சொன்னது போல முத்தமிழர் கலைஞருடைய ஒரு மிகப்பெரிய கனவு திட்டமாக இருக்கின்ற அண்ணா நூற்றாண்டு நூலகம், அதுல அவருடைய நூற்றாண்டை நாம் கொண்டாடுகின்ற அளவிற்கான ஒரு நல்ல ஒரு நிகழ்வை ஏற்பாடு சென்றதற்கு நான் முதல்ல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் எனக்கான பெருமை என்பது இந்த பொது நூலகத்துறை என்பதை 1972 முத்தமிழர் கலைஞர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டோம். அதனுடைய விதிப்படியே பார்த்து என்று சொன்னால் சென்னை மாநகர ஆணைக்குழு என்பதை உருவாக்க வேண்டும். 2010 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது அன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னாலும் 2011 21 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை எப்படி இந்த நூலகத்தை கண்டுகொள்ளாமலே விட்டார்களோ அதே போல அன்றையும் கண்டுகொள்ளாமலே விட்டு விட்டார்கள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞருடைய தவப்புதல்வர் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகுதான் சென்னை ஆணைக்குழு என்கிற அந்த குழுவை இன்றைக்கு நாம் தொடர்ந்து நம்முடைய அண்ணன் மனுஷபுத்திரனுடைய தலைமையிலே மிக சிறப்பாக அது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக இந்த நூற்றாண்டு என்பது முத்தமிழர் கலைஞருக்கு மட்டும் நீங்கள் எடுக்கவில்லை, ஒட்டுமொத்தமாக பொது நூலகத்துறை இந்த ஆணைக்குழு என்றெல்லாம் வரும் பொழுது இதனுடைய தந்தைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லுவது சரியாக இருக்கும். அதே வகையில் தான் அண்ணல் அம்பேத்கராக இருந்தாலும் தந்தை பெரியார் அவர்களாக இருந்தாலும் அவருடைய பிறந்த நாளை எல்லாம் சமத்துவ நாளாக சமூக நீதி நாளாக கொண்டாடுவோம் என்று சொன்னது மட்டுமல்ல, அது சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்று சொன்னால் அதற்காக ஒரு கண்காணிப்பு குழு வேண்டும். ஆக சமூக நீதிக்கான கண்காணிப்பு குழுவையும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் சுபவி அவருடைய தலைமையில் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது பொருத்தமாக இந்த மூன்றும் சேர்ந்து முத்தமிழர் கலைஞர்களுக்கான இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். குறிப்பாக நான் கார்ல எவ்வளவு தூரம் நான் போனாலும் இரண்டு விஷயம் நான் கேட்பது வழக்கம். ஒன்று, இளையராஜாவுடைய மிகப்பெரிய ஒரு தீவிர ரசிகன்ற முறையில் அவருடைய பாடல்களை கேட்பது எனக்கு பிடிக்கும். அடுத்தபடியாக நான் மிகவும் விரும்பி கேட்கக்கூடிய அந்த உரை என்பது யார் என்று சொன்னால் அண்ணன் சுபவி அவருடைய உரையை நான் கேட்பது வழக்கம்.
தொடர்ந்து ஒவ்வொரு ஆளுமைகளை பற்றி சொல்வதாக இருந்தாலும், கலைஞருடைய பகுத்தறிவை பற்றி சொல்வதாக இருந்தாலும், பல்வேறு சிந்தனையான கருத்துக்களை சொல்வதாக இருந்தாலும், அதை தொடர்ந்து நான் மட்டுமல்ல, நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர்திரு udhayanithistalin அவர்கள் அதை ரெக்கார்டே பண்ணி வச்சிருக்கிறார் அவர்கள். ஆக இது சிறு சிறு விதமாக ரொம்ப சின்ன விஷயமா இன்னைக்கு கூட முத்தமிழர் கலைஞரை பற்றி ஒரு பதிவு போட்டிருப்பார், ஒரு நிமிஷம் பதிவு. ஆக இப்படி ஒவ்வொரு விதமாக சொல்லும் பொழுது ஏதோ ஒரு விதத்துல நாங்க பேசும்பொழுது எங்களுக்கு அது பயன்படுகின்ற விதத்தில் இருக்குது என்று சொன்னால், அது 21 வருஷம் பேராசிரியராக இருந்தார் இல்லை, இன்றைக்கும் பேராசிரியர்களாக எங்களை போன்ற மாணவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்வது அது பொருத்தமாக இருக்கும். இங்க அவர் பேசும் பொழுது இந்த சமூக நீதி குழுவின் மூலமாக, இந்த கண்காணிப்பு குழுவின் மூலமாக அந்த உறுப்பினர்களோடு சேர்ந்து என்ன மாதிரியான உரிமைகளாம் நாங்கள் பெற்று தந்திருக்கின்றோம் என்றெல்லாம் சொல்லும் பொழுது அந்த வினோதமான ஒரு பிரச்சனை, இந்த கட்டுவிரியான் பாம்பு கடிச்சதை பற்றி சொன்னேன். இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், ஒரு காலத்தில் மதம் என்கின்ற பாம்பு கடிக்கப்பட்டு சுயமரியாதை திருமணம் செல்லுபடி ஆகுமா என்ற கேள்வி இருந்தபோது அதை செல்லுபடி ஆகும் என்று சொன்னால் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு கட்டுவிரியான் பாம்பு கடிச்சு அந்த இணையரை சேர்த்து வச்சிருக்காரு அண்ணன் சுபவீ அவர்கள். அப்படிதான் நான் பார்க்க தோணுகின்றது. அதே மாதிரி இங்கே உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய பேராசிரியர் சுவாமிநாதன் தேவதாஸ் அவர்கள் பேசும்போது சொன்னார், ஒரு மார்க் இன்டர்வியூ என்று வந்தால் அந்த எண்ணிக்கையை பற்றியான உண்மையான கருத்தே தெரியலையே, வெறும் இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு மட்டுமே சொல்லுகிறார்களே, இதை எப்படி மக்களிடம் நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆதங்கத்தை அவர் சொல்லியிருக்கிறார். பேராசிரியர்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நமக்கான விழிப்புணர்வை தான் சமக்கல்வி என்கிற பேர்ல கையெழுத்து வாங்க போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அது அவங்களுக்கான பயணம் அல்ல, அது நமக்கான பயணம். அந்த பயணத்தின் மூலமாக அந்த விழிப்புணர்வை முழுமையாக நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் பெற்று வருவார்கள். அந்த ஆதங்கம் உங்களுக்கு வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். முத்தமிழர் கலைஞர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த நூலகம் சார்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பல்வேறு விதமான திட்டங்களை நாம் இன்றைக்கு தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். கலைஞர் அவர்களை பற்றி சமூக நீதியை பற்றி பேசும்போது எல்லாரும் பேசுனது மாதிரிதான். ஆதிதிராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை என்று இருந்தப்போ அதை தனியாக பிரித்து காட்டியவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். சமத்துவபுரத்தை உருவாக்க வேண்டும் என்று சமத்துவபுரத்தை உருவாக்கி காட்டியவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அது இந்த இடஒதுக்கீடு என்கின்ற விதத்தில் வரும்பொழுது, பழங்குடி என்று வரும்பொழுது அதுக்கு 1%, அருந்ததியர் என்று வரும்போது 3%, பட்டியலினத்தை சார்ந்திருக்கின்ற ஆதி திராவிடர் என்று வரும்பொழுது 18%, மிகவும் பிற்படுத்தப்பட்டது என்று வரும்பொழுது 20%. இது போன்று எல்லா விதத்திலும் மக்களுக்கு இங்கே நம்முடைய IAS அவர்கள் சொன்னப்ப அந்த 69% என்பது எப்படி ஒரு பாதுகாப்பாக நமக்கு இருக்கின்றது.
இப்படி சமூக நலம் சார்ந்து பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்ததுனால தான் இதை புதுசா நான் அதை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அண்ணன் சுபவி அண்ணனை பத்தி இதை பத்தி இந்த சமூக நீதியை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும் நம்மை காட்டிலும் அதிகம் தெரிஞ்சது யாரு தெரியுமா? சங்கி கூட்டம் தான். அதனாலதான் இன்னைக்கும் கதறிக்கிட்டு இருக்காங்க, எப்படிரா இப்படி எல்லா விஷயத்திலும் அணைக்கட்டு போட்டு வச்சுட்டாரு, எங்களால் உள்ள நுழைய முடியவில்லையே என்று சொல்லக்கூடிய கூட்டம் அந்த கூட்டமாக இருந்து கொண்டிருக்கு என்று சொன்னால் நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய அந்த சிந்தனை எப்படிப்பட்ட சிந்தனையாக இருந்திருக்குது என்பதற்காக சொல்றேன். முத்தமிழர் கலைஞர் அவர்களே இந்த மாதிரியான பல்வேறு விமர்சனங்கள் தன்னை நோக்கி வரும்பொழுது அவரே எழுதிய ஒரு கவிதை, அஞ்சுகத்தாய் முத்துவேலர் என்னை பெற்ற போது இசைப்பாடி மகிழ்விப்பான் இவன் என்று காத்திருந்தார், இவனோ வசைப்பாடும் அரசியலின் மத்தியில் வசமாக சிக்கி கொண்டான் என்று அவரே எழுதியிருக்கிறார். ஆக முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இது சார்ந்து தனக்கே ஊக்கம் தருகின்ற விதத்தில் அவர் சொன்ன ஒரு சிறிய கருத்து என்பது, உலகம் முழுவதும் நாரதர் சுத்தி சுத்தி வராராம், நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு வராராம். திடீர்னு ஒரு இடத்துல இறங்கும்போது விவசாயி இருந்தபோது விவசாயி பார்த்து சொன்னாயோ, நான் உலகம் முழுவதும் சுத்திட்டு வரேன், நாராயணா நாராயணான்னு சொல்றேன், நீ ஒரு விவசாயி, நீ சொன்னா உனக்கு நல்லது தானையா என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த விவசாயி சொல்றார், சரி நான் சொல்றேன், என் கூட வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் ஒரு கையில ஒரு கிண்ணத்தை கொடுத்து அந்த கிண்ணம் முழுவதும் எண்ணெயை கொடுத்து, இந்த ஊரை நீங்க சுத்தி வரணும், ஆனா அந்த எண்ணெய் சிந்தி விடக்கூடாது என்று அவர் சொல்லுகிறார் அந்த விவசாயி. அந்த நாரதரும் அந்த ஊரை முழுவதுமாக சுற்றி வந்து அது கீழே சிந்தி விடாத அளவுக்கு கவனத்தோடு வந்து திருப்பி அந்த விவசாயியிடம் வந்து சேரும் பொழுது அந்த விவசாயி கேட்டாராம், சுத்தி வரும்பொழுது எத்தனை முறை நீங்க நாராயணா நாராயணா என்று சொன்னீங்க அப்படின்னு கேட்டாராம். இல்லை, நான் சுத்தி வரும்போது ஒரு தடவை கூட சொல்ல, ஏன்னா எனக்கு என்ன கொட்டிடக்கூடாது, அந்த கருத்தோடு தான் நான் வந்தேன் என்று அவர் சொன்னார். அதுதான் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்பது, இன்றைக்கு அந்த கிண்ணத்தை ஏந்தக்கூடியவர்களாக அதில் இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும், மொழியை பாதுகாக்க வேண்டும், சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த கிண்ணத்தை நாம் சுமந்து வரும் பொழுது நமக்கு எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் அதெல்லாம் நீ கண்டுக்காத, நமக்கு என்ன சிந்திடக்கூடாது என்கின்ற அளவிற்கு நமக்காக சொன்ன கருத்து. ஆக இன்றைக்கு சமத்துவபுரம் என்று வரும்பொழுது முத்தமிழர் கலைஞர் 97ல ஒட்டுமொத்தமாக சுதந்திர தினத்தை எல்லாரும் கொண்டாடிட்டு பெருமையாக நமக்காக உழைத்த தலைவர்களை பற்றி, நமக்காக உழைத்த விடுதலை போராட்ட வீரர்களை பற்றி எல்லாரும் பேசும்பொழுது அவர் சொன்னார், மகிழ்ச்சி தான், பெருமைதான், நமக்காக உழைத்தவர்களை நாம் நினைவு கூற வேண்டியது நம்முடைய கடமைதான். ஆனால் அதே நேரத்தில் முதலில் நமக்கான சமூக விடுதலை கிடைத்ததா என்று சொன்னால் கிடைக்கவில்லை. ஆக இந்த சமத்துவபுரம் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக அறிவித்து ஒரே ஆண்டுல பாத்தீங்கன்னா பல்வேறு இடத்துல சமத்துவபுரத்தை அவர் கொண்டு வந்தார். குறிப்பாக மதுரை திருமங்கலத்தில் இருக்கின்ற மேலக்கோட்டை என்கின்ற கிராமத்தில் முதல் சமத்துவபுரத்தை ஆரம்பித்ததிலிருந்து 100வது சமத்துவபுரமாக என்னுடைய Trichy மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மருங்காபுரி கிராமத்தில் உருவாக்குனது தொடர்ந்து அதை ஒரு வருஷத்துல அத்தனை சமத்துவபுரத்தை கொண்டு வந்தார்.
முற்போக்கு கருத்துக்களை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். மிகப்பெரிய ஒரு மருத்துவர், ENT மருத்துவர் மோகன் காமேஸ்வரன் தான் அவரோட தொண்டைக்கு பிரச்சனைனா வந்து போய் பார்ப்பார். அவர் பார்க்கும்போது, ஐயா ஏதோ புதுசாக திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க போல இருக்கே, ரொம்ப சந்தோஷங்கய்யா. அந்த திட்டம் அப்படின்னா என்ன ஐயா, சமத்துவபுரம்னா என்ன ஐயா அப்படிங்கும்போது, ஐயோ எல்லா ஜாதிக்காரர்களும் எல்லா மதத்தைக்காரர்களும் ஒன்றாக ஒரு இடத்தில் இருக்க வேண்டும், ஒரு 100 வீடு கட்டி அந்த 100 வீட்டுல இவங்க எல்லாம் ஒரு குடும்பமாக இருப்பார்கள் ஐயா. அதான் அப்படிங்களா ஐயா? ஏன் அதுல அந்த காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்க, மாற்றுத்திறனாளி இவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தாதானே அது உண்மையான சமத்துவமாக இருக்கும் என்று அந்த மருத்துவர் சொல்லுகிறார். நான் முதலமைச்சர், நான் இவ்வளவு பெரிய தலைவர், எனக்கு நீ அறிவுரை சொல்லுகிறாயா என்று நினைக்கவில்லை. அடுத்த நிமிஷம் தலைமை செயலாளர் அங்கிருந்தே போனை போடுறார். போனை போட்டு உடனடியாக ஒரு வீடு மாற்றுத்திறனாளிகள் அதை நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இப்படி கலைஞர் அவர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே பேசுகிற எல்லாரும் சொன்ன மாதிரி தான் ஒரு வளர்ச்சி. மனுஷபுத்திரன் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னாலும், இனத்தினுடைய வளர்ச்சியை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னாலும், மொழியோட வளர்ச்சியை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னாலும், முத்தமிழர் கலைஞரை தவிர்த்து உங்களால் நீங்க எதையுமே நீங்க சொல்லிட போயிட்டாரு, எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிட்டாரு. அதனால அவர் எழுத்தாக இருந்தாலும் சரி, பேச்சாக இருந்தாலும் சரி, திட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே இந்த சமூக நீதி சார்ந்து எல்லா விஷயத்திலும் இருக்கும். பராசக்தி வெறும் பராசக்தி படமாக மட்டும் பார்க்கக்கூடாது. அதில் சொல்லப்படுகின்ற கருத்துக்களை எல்லாம் தான் முதலமைச்சராக ஆன பிறகு அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவர்கள் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக அந்த அளவிற்கு அது மாதிரி அவரை பின்பற்றக்கூடிய நாங்கள் கொள்கைக்காக எப்படி கட்டபொம்மன் தூக்கிலே இடப்பட்டான், கொல்லப்பட்டான் என்பதுதான் நமக்கு தெரியும். தூக்கில போட சொன்ன அவரை கொன்று தீர்த்த ஆங்கிலேயோட பெயர் நிறைய பேருக்கு தெரியாது, ஆனா கட்டபொம்மன் பேர் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி கொள்கைக்காக தன்னுடைய உயிரை நீத்த அந்த கட்டபொம்மன் வாரிசுகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் தான் எங்களுக்கு உண்டு என்கிற விதத்தில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து நம்முடைய உரிமைக்காக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். அவருடைய வழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.